அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னன்னா, எங்கள் கொல்லையெல்லாம் ஃபுல்லாக சுத்தம் பண்ணியிருக்கோம். அதில் வந்து எப் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மாம மாமரம் வந்து வெட்டுனது, வெட்டி அந்த வேர் மட்டும் கட்டையாக அப்படி இருக்குது. அதில் வந்து காளான் அப்படியே அழகாக படர்ந்து வளர்ந்து முளைஞ்சி வந்திருக்கு. அது சாப்பிட்ற காளானா இல்லை சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன் பேக் கேமராவில். இங்கே பார்த்தீங்களா, பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. நான் வந்து இது கொல்லை வந்து சுத்தம் பண்ணி ரெண்டு நாள் தான் ஆகுது. முந்தா நேற்று கூட பார்த்தேன், லைட்டாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இது என்னவா இருக்கும், ஆனால் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இந்த மாதிரி இருந்துச்சு. சரி சும்மா ஏதோ வருது அப்படின்னு தான் நினச்சேன். பார்த்தா இன்னைக்கு காலையில் பார்த்தா செம்மையாக இருக்குது பாருங்க. இது சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கா இது வந்து மாமரம் அறுத்த அந்த வேர் அந்த இடத்துல வந்து முளைஞ்சி வந்திருக்கு. இந்த தெரியுது பாருங்க கட்டை, பார்க்க சூப்பராக இருக்குல்ல. இங்கே பார்த்தீங்களா, எனக்கு பார்க்கும் போதே வந்து சூப்பராக இருக்குது. நான் ஒன்று மட்டும் பிடுங்கி காட்டுறேன். எது நல்லா பெருசாக இருக்குது? இதுதான் நல்லா பெருசாக இருக்குது. வரவே மாட்டேங்குது. காளான் இங்கே பாருங்க. இது சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல. ஆனால் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றது பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும், சின்ன சின்னதாக. இது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கும் போதே இது வந்து என்னான்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு கேட்டுட்டு இருந்தா, காளான் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சேன். அப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இதை காமிக்கும் போது அது காளான் இல்லடி பேய் கொடை அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. இது சாப்பிடக்கூடாது, விஷம் என்னது விஷக்காளான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாவ. இதை வந்து சின்ன பிள்ளையில வந்து கொல்லையில் எங்கேயாவது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பேய் கொடை இது, இது இருக்கிற இடத்துல பேய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் பயந்துட்டு ஓடுவோம். அந்த விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சா, அப்படியே அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு, இந்த மாதிரி நீங்களும் காளான் பார்த்து பேய் கொடை அப்படின்னு சொல்லியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.